Hello hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. இன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை விளாக் தான். என்னென்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் குடல் கறி குழம்பு, குடல் கறி வறுவல். வாங்க அதை எப்படி செஞ்சேன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day. எங்கள் ஊர் சைடில் வந்து இதை வந்து போட்டின்னு சொல்லுவோம். குடல் கறியை, ஆட்டு குடல் கறியை போட்டின்னு சொல்லுவோம். உங்கள் ஊர் சைடில் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊரில் குடல் கறியை போட்டின்னு சொல்லுவாங்க, இல்லை குடல் கறின்னு சொல்லுவாங்கன்னு சொல் சொல்லுங்கள். இப்போ சுடுதண்ணி காய வச்சு அதில் கல் உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நம்ம ஒரு கொதி விட்டு எடுத்துக்கணுங்க. ஒரு கொதி வந்த உடனே நம்ம அலசி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த குடலை வந்து அதில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். அந்த மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு அந்த குடல் கறியை, அதாவது அந்த போட்டியை நல்லா அலசி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற மற்ற இதர கிருமிகள் வேறு ஏதாச்சும் இருந்தால் கூட அது செத்து போயிடும். நம்மளுக்கு சுத்தமாக கிடைக்கும். நம்ம பயம் இல்லாமல் சாப்பிடலாம். நான் அதனால் இந்த மாதிரி எப்போவுமே குடல் கறி, அதாவது போட்டி கறி செஞ்சால் சுடுதண்ணி காய வச்சு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்குவேன். இந்த மாதிரி தான் எப்போவுமே நான் குடல் கறி பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியில் குடல் கறியை வந்து நீங்கள் வடிகட்டிக்கலாம். கையில் வடிகட்டிங்கன்னா வலிக்கி வலிக்கி போகும். அது இல்லாமல் சுத்தமாக வடிகட்ட முடியாது. இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியில் வடிகட்டினீங்கன்னா எல்லா குடல் கறியும் நல்லா சுத்தமாக தனியாக எடுத்துடலாம். குக்கரில் நம்ம போட்டுக்கணும். அடுத்தது வந்து குக்கரில் தான் நம்ம வந்து குடல் கறியை, போட்டியை வந்து வேக வைக்கணும். அதுக்காக நான் நான் வந்து குக்கரில் தனியாக எடுத்து போட்டுக்கிட்டேன். சுத்தமாக இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை எடுக்கிறதுக்கு, தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். பார்த்தீங்களா, எல்லாம் சீக்கிரத்தில் தனியாக பிரித்து அடிச்சாச்சு. இப்போ குக்கரில் வச்சாச்சு, வேக வைக்க ரெடி ஆயாச்சு. அந்த போட்டியில் தண்ணி ஊற்றாமல் அப்படியே குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வந்து ஹை ஹை ஸ்பீடில் விட்டுட்டு ரெண்டு விசில் வந்து ஸ்லோவாக வச்சு ஒரு ஆறு விசில் விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, போட்டி நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து போட்டியை வந்து குழம்புக்கும் வறுவலுக்கும் தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். வறுவல் பண்ணலான்னு ஒரு ஐடியா, அதனால் வறுவலுக்கு தனியாக நான் பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த தண்ணி வே போட்டி வேக வச்ச தண்ணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதில் தான் சத்தே. அதனால் அப்படியே நாம் குழம்பு வச்சிடணுங்க. தண்ணியெலாம் இருத்து தனியாக கீழெல்லாம் ஊற்றிடக்கூடாது, அப்படியே நம்ம குழம்பு வைக்கணும். இந்த போட்டி வறுவலுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கறிவேப்பிலலாம் தனியாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். இப்போ குழம்புக்கு நான் போட்டி குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கடுகெல்லாம் போட்டு தாளித்து போட்டி குழம்பு வைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
இப்போது தாளித்து போட்டு வ வதங்கியாச்சு தக்காளிலாம். இப்போது நம்ம வேக வச்சு போட்டி தண்ணியோடு எடுத்து அதில் நம்ம ஊற்றிக்கணும். தண்ணி வந்து நம்ம கீழே ஊற்றக்கூடாது, ஏன்னா அந்த தண்ணியில் தான் சத்தே. நீங்கள் தனியாக வடிச்செல்லாம் கீழே ஊற்றிடாதீங்க. இப்போ மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்வோமோ அப்படி தாங்க. அதுக்கு தேவையான மசாலாக்கள் தான் இதுக்கும் போடணும். இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இன்க்ரீடியன் இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையே இல்லை. நம்ம எப்போ வைக்க போகிற போ எப்போ வைக்கிற பார்த்தீங்களா, அப்படி தான். ரொம்ப ரொம்ப ஈஸி, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அப்படி இப்படி வச்சிங்கன்னா இது இட்லிக்கும் தொட்டுக்கலாம், நம்ம சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு பக்கம் நான் மட்டன் குழம்புக்கு போட்டி சாரிங்க போட்டி குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான மசாலா, கறி மசாலா, அப்புறம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நாம் எப்பவும் போல் மட்டன் குழம்பு எப்போ வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே செஞ்சுக்கணும். மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் உப்பு, ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சதுனால கொஞ்சம் பார்த்து உப்பு போடுங்க, அதிகமாக உப்பு போட்டுறாதீங்க. கரெக்டான பதத்தில் உப்பு போடுங்க. ஏற்கனவே நம்ம போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சதில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு அதிகம் தேவையில்லை. இன்னொரு பாத்திரத்தில் நான் வந்து போட்டி வறுவலுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக வேணுன்னா அதிகமாக ஊற்றிக்கோங்க, கம்மியாக வேணுன்னா கம்மியாக ஊற்றிக்கோங்க. தாளிச்சு விட்டுக்கோங்க. எப்பவும் போல தாங்க கடுகு கறிவேப்பிலாம் போட்டு தாளிச்சுக்கணும். தாளிப்பு முடிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கணும். அப்புறம் வந்து கறிவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்ச நேரம் வதங்க விடுங்க. சிம்மில் வச்சு வதங்கினீங்கன்னா நல்லா வ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற போட்டியை அந்த வெங்காயம் வதக்கி வச்சுருக்க பார்த்தீங்களா, அதில் போட்டுக்கோங்க. இதுக்கும் நம்ம வந்து அதே சேம் தான், மட்டன் மசாலா இதெல்லாம் போட்டுக்கணும். நல்லா ஒரு கிண்டு கிண்டு நல்லா அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்புறம் நாம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கறி மசாலா, மட்டன் மசாலா, உங்களுக்கு நம்ம கறி குழம்புக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோமோ அதெல்லாம் இதுலேயும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எக்ஸ்ட்ரா எதுவும் தேவையில்லை. நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் என்னோடய ஸ்டைலு, எப்பவுமே இந்த மாதிரி தான் நான் செய்வேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லித்தூள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கும் உங்களுக்கு அதில் வேக வச்சதுனால உப்பு இருக்கும், தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இந்த போட்டியோட ரத்தம் தருவாங்க, அதை வந்து நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சதை நம்ம அந்த போட்டி நல்லா வறுத்து எடுத்த பின்னாடி இந்த ரத்தத்தையும் நம்ம அதில் ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துக்கணும். அந்த ரத்தம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துடும் பாருங்கள். குடலும் அந்த ரத்தமும் நல்லா மிக்ஸ் ஆகி போட்டி பொரியல் ரெடி. முக்கால்வாசி முடிஞ்சிச்சு. லாஸ்ட்டாக உங்களுக்கு தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா போட்டி வறுவல் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பூ போட்டு நல்லா வந்து நீங்கள் கிண்டி எடுத்துக்கோங்க. எப்பவுமே அடுப்பை அப்புறம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கத்தில் போட்டி குழம்பு ரெடி. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஃபினிஷ்டாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸி தாங்க. ஒரே டைமில் ரெண்டு இது செஞ்சிடலாம். பாருங்கள், போட்டி வறுவல், போட்டி குழம்பு. இதை நீங்கள் சாதத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம், இட்லிக்கும் பிசைஞ்சிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் குடல் கறி செம்ம டேஸ்டியாக வந்திருக்கு. வாரம் ஒரு வாட்டி, முடிஞ்சால் மாதத்தில் ஒரு வாட்டி நீங்களும் இந்த மாதிரி குடல் எடுத்து குழம்பு வச்சுக்கோங்க, பொரியலும் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ நான் சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டுங்க. எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.